கரண்ட் சப்ளை எல்லாம் அங்கதான் இருக்குது. ஜெனரேட்டர் ரூம் உள்ள யாரும் வராதீங்க.
ஒரு இருபது அடி கொஞ்சம் முன்னாடி போங்க தோழர்களை, கொஞ்சம் முன்னாடி போலாம்.
வா, ஜெனரேட்டர் ரூம் உள்ள யாரும் வராதீங்க. கரண்ட் எல்லாம் இருக்கு. ஜெனரேட்டர் ரூம் உள்ள எல்லாம் கரண்ட் இருக்குமா?
நேற்று கரூரில் நடந்த இந்த மிகப்பெரிய கொடுந்துயர் சம்பவம் வந்து தமிழர்களோட இதயங்களில் மிகப்பெரிய பேரிடியை இறக்கிடுச்சுன்னே சொல்லலாம். தமிழ்நாடு அரசியல் களம் எத்தனையோ கூட்டங்களை, எத்தனையோ அரசியல் தலைவர்களை பார்த்துருக்கு, எத்தனையோ பெருந்திரள் கூட்டம். ஆனாலும் இப்படி ஒரு பெருந்துயர் வந்து நடந்ததில்லை. அந்த கூட்ட நெரிசலில் உயிரிழந்த முப்பத்தொன்பது குடும்பங்களுக்கும் முப்பத்தொன்பது குடும்பங்களுக்கும் தங்கள் குடும்பத்தில் உள்ள குழந்தைகளையோ பெண்களையோ குடும்ப உறுப்பினரையோ பலி கொடுத்த அத்தனை பேருக்கும் ArasiyalVengayam சார்பாக முதல்ல ஆழ்ந்த இரக்கத்தையும் நம்மோட அனுதாபத்தையும் வருத்தத்தையும் பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கோம். தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்கவே இது மிகப்பெரிய ஒரு சோக அலையை இல்லை அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். நம்ம கண் முன்னாடி இன்னைக்கு பாலஸ்தீனத்தில் போர் நடந்துக்கிட்டு இருக்கு. பாலஸ்தீனத்தோட குழந்தைகள் வந்து உணவில்லாமல் இல்லை போர்க்களத்தில் சிக்குண்டு குழந்தைகளை, பச்சிளம் குழந்தைகள் அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட குழந்தைகள் வந்து அங்கே படுகொலை ஆகிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு தமிழ் சூழலில் தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஒரு நடிகன் பின்னாடி நடிகனை பார்க்க முண்டி அடிச்சுட்டு போய் தங்கள் குடும்ப உறுப்பினர்களை, பச்சிளம் குழந்தைகளை பலி கொடுத்துட்டு நம்ம இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு வருந்திக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய இது இது எவ்வளோ பெரிய துயரிலும் பெருந்துயராக இருக்குது அப்படிங்கிறத நினைக்கும் போது ரொம்ப வேதனையாக இருக்குது. யார் உங்களை கூட்டிகிட்டு போய் அங்கே அப்படி என்ன அவரை பார்த்தே ஆகணும்? ஏன் டிவியில் பார்க்க போகிறது இல்லையா? இல்லை இனிமே எத்தனை க கட்சி ஆரம்பிச்சிட்டார் அவர் விஜய், இனி இது தினந்தோறும் அவர் வீதிக்கு வர்றதானே அவரோட வேலை, மக்களை சந்திக்கிறதானே அவரோட வேலை. என்னைக்கா இருந்தாலும் உங்கள் வீட்டை த உங்கள் வீட்டு கதவை தட்டி உங்கள் தொகுதிக்கு வந்து உங்கள் ஊருக்கு வந்து உங்ககிட்ட கையெடுத்து கும்பிட்டு வாக்கு கேட்க தானே போகிறாரு. அப்படி என்ன அவர் பார்க்கறதுனால உங்களுக்கு கிடைச்சிட போகுது? விஜய்னா யாருன்னே தெரியாமல், அரசியல்னா என்னன்ற புரிதலே இல்லாமல், நடிப்புனா என்னன்னே தெரியாத உங்கள் பச்சிளம் குழந்தைகளை கூட்டிகிட்டு போய் அந்த நபரை பார்க்க வச்சு இன்னைக்கு பலி கொடுத்துட்டு வந்து வந்ததுனால என்ன நடந்திருக்கு, யாருக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு? நேற்று இந்த சம்பவம் என்ன நிகழ்றதுக்கு முன்னாடி காலையிலே ஒரு நபர் சொல்கிறாரு, நான் என் குழந்தைக்கு பேர் வைக்க இங்கே வந்திருக்கேன். கை குழந்தையோட அந்த நபர் வந்து பேட்டி கொடுக்குறார், தன் மனைவி கை குழந்தையோட.
நான் விஜய்க்காக உயிரை கூட கொடுப்பேன், வீட்டில் எது சொன்னாலும் கேட்க மாட்டேன், அவர் கையால் தான் பேர் வச்சுட்டு போக போகிறேங்கிறார். விஜய் போகிற இடங்கள்லாம் எவ்வளவு கட்டுக்கடங்காத கூட்டமும் ஒரு கட்டுப்பாடு இல்லாத கூட்டமும் தொடர்ந்து கூடிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற அந்த புரிதல் இருந்திருந்தால் அந்த நபர் அந்த மாதிரி செஞ்சிருக்க மாட்டார். அவ்வளோ கூட்டம் இருக்குது, ஏன் அங்கே வரங்க அப்படின்னு அந்த நபர்கிட்ட கேட்கும்போது நான் அங்கே உள்ள பொறுப்பாளர்கள்ட்ட பேசியிருக்கேன், அவங்க ஓகே வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அப்படின்னு. இருக்கிற கட்சிகளை குறை கூறி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிற தமிழக வெற்றி கழகம் வந்து அந்த கட்சிகள்கிட்ட இருக்கிற அதே குறைய அதே சாதாரண அற்ப அரசியலை பண்ணணும். நான் வந்து பேர் வச்சு அங்கே குழந்தைய தூக்கி பேர் வச்சு காட்டி ஒரு ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டா சரியாக போயிடும். எப்படி அந்த நபர் ஆசைப்பட்டு கேட்டிருக்கலாம், எப்படி நிர்வாகிகள் அலோவ் பண்ணாங்க, உங்களுக்கு தெரியாதா அங்கே எவ்வளோ கட்டுக்கடங்காத கூட்டம் இருக்குது, அந்த கூட்ட நெரிசலில் அந்த குழந்தைய உள்ளே கொண்டு வந்து பேர் வச்சுட்டு வெளியே கொண்டு போகிறது அவ்வளோ பெரிய சாத்தியமான விஷயமா, எவ்வளோ பெரிய பேராபத்து இருக்குது, இருந்தாலும் நிர்வாகிகள் அவங்க கிட்ட ஒப்புதல் கொடுத்து அந்த நபரை குடும்பத்தோடு வர வச்சிருக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு பக்குவமற்ற செயலை, பக்குவமற்ற நிர்வாகிகளோட நடவடிக்கையை காட்டுது அப்படிங்கிறதுக்கு இதை விட வேற என்ன உதாரணம் வேணும்? இன்னைக்கு நம்ம விஜயை திட்டிடணும்னோ விஜய் கட்சியை குறை சொல்லிடணும்னோ கிடையாது. நடந்த தப்புக்கான காரணம் தெரிஞ்சாதான் நம்ம இன்னும் நாற்பது பேர் ஐம்பது பேர் நூறு பேர் பலி கொடுக்காம இருக்க முடியும். நம்ம இங்கே அந்த இளைஞர் கூட்டத்துக்கு நம்ம உண்மையை புரிய வச்சா தான் நாளைக்கு மறுபடியும் அவன் குழந்தைய கை குழந்தைய தூக்கிட்டு போய் விஜய் கிட்ட நான் பேர் வச்சுட்டு வரேன், விஜய் கிட்ட கை கொடுக்க போகிறேன், விஜய் கையில் குழந்தைய கொடுத்து வாங்கிட்டு வந்துட போகிறேன் அப்படின்னு மறுபடியும் கை குழந்தைய கூட்டிகிட்டு போய் அந்த கட்டுக்கடங்காத கூட்டத்தில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நிகழாமல் தடுக்கிறதுக்காகவாவது நம்ம இப்போ பேசி ஆகணும். விஜயை குறை சொல்கிறதோ இந்த கட்சி அந்த கட்சியின் சதி சொல்கிறதோ ரொம்ப அற்ப அரசியல் இது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. விஜய் கட்சியை சார்ந்தவங்கன்னு சொல்கிற விஜயை ஆதரிக்கிறவங்கிறவங்க ஏற்கனவே உள்ள கட்சிக்காரங்களை விட மிக மோசமான பேச்சுக்களை பதிவுகளை பொது வெளியில செஞ்சுக்கிட்டு வரீங்க. இது பாஜகவை விட மோசமான, பாஜக கட்சியை சார்ந்தவங்களை விட மோசமான நடவடிக்கையா நம்ம பார்க்கறதா இருக்கு. அற்பமா இதுக்கு இதுக்கு விஜய் காரணம் இல்லை, விஜய் பொறுப்பு இல்லை, விஜயை நாங்கள் கேள்வி கேட்க மாட்டோம், செந்தில் பாலாஜியை கேட்போம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம திமுகவுக்கு ஆதரவு வச்சு பேசணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் பிரச்சனை என்ன, எதனால் நிகழ்ந்திருக்கு, யாரை நம்ம கேள்வி எழுப்பணும் அப்படின்னு முட்டாள்தனமாக மூடர்களாக மாறி நிற்கிறோமா நம்ம களத்தில் அப்படிங்கிறத நம்ம யோசிக்க மாட்டோமா? விஜய் அங்கே இருக்கும்போதே அத்தனை பதட்டமும் நிகழ்ந்துருச்சு. விஜயே தண்ணி கொடுக்குறாரு, விஜய் இருக்கும்போதே பலர் மயங்கி விழுந்துட்டாங்க. அவர் அங்கே அசம்பாவிதம் நிகழ்றதை உணர்ந்ததுனால அவசர அவசரமாக கூட்டத்தை முடிச்சுக்கிட்டு வெளியேறாரு. அதன் பிறகு பெருந்துயரம் நடக்குது. துயர் நடந்துட்ட பிறகு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, செத்து போயிருக்காங்கன்னு பத்திரிகையாளர் கேட்டாலும் வாய் திறக்காம நேராக சென்னைக்கு தனி விமானம் பிடிச்சி வராரு. சென்னைக்கு தனி விமானம் பிடிச்சி வந்தது மட்டும் இல்லாமல் கள நிவர நில நிலவரங்களை செய்திகளில் பார்த்துட்டோ நிர்வாகிகள்கிட்ட கேட்டுட்டோ உடனடியாக ஒரு ப ஒரு ஒரு வீடியோ பேசி வெளியிட்டிருக்கலாம், இல்லை ஒரு எக்ஸ் பதிவு போட்டிருக்கலாம். எதுவுமே இல்லை. கிட்டத்தட்ட சம்பவம் நடந்து நாலு மணி நேரம் கழித்து விஜய் தரப்புலேருந்து அறிக்கை வருது, இதயம் நொறுங்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? உங்களுக்கு அனுபவம் இல்லாமல் போகலாம். அரசியலில் நுழைஞ்சு ரெண்டு ஆண்டுகள் ஆன பிறகும் கூட இந்த மாதிரி சாதாரண விஷயங்களுக்கு உங்கள் கட்சி தொண்டர்களும் உங்கள் நலன் விரும்பிகளும் உங்களுக்கு உங்கள் மீது பேரன்பு கொண்டவங்களும் துயர் கொண்டு இருக்கும் போது கூட உங்களால் ஏன் இயங்க முடிய மாட்டேங்குது, அதற்கான வினைகள் உங்ககிட்ட இருந்து எதுவுமே வரமாட்டேங்குது அப்படிங்கிறத கொஞ்சமாவது இந்த விஜயும் விஜய் கட்சியை சார்ந்தவங்களும் ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. விஜய் இதுவரைக்கும் அவர் மாநாடு ரெண்டு மாநாடு நடத்திட்டாரு. சனிக்கிழமை சனிக்கிழமை பிரச்சார கூட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. தன் தொண்டர்களை தன் ரசிகர்களை கட்டுப்படுத்த கட்டுப்படுத்துறதுக்காக தனியாக ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி அவர் பேசணும் ரெகுலராக. ஆனால் அதை இன்னைய வரைக்கும் அவர் செய்யலை. இன்னைய வரைக்கும் தன் தொண்டர்கள் பத்திரமா இருக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும், குழந்தைங்களை அறிக்கை விட்டுறீங்க, பொறுப்பு துறப்பு மாதிரி டிஸ்க்ளைமர் போடுற மாதிரி கர்ப்பிணி பெண்களை கூட்டிகிட்டு வராதீங்க, குழந்தைங்களை கூட்டிகிட்டு வராதீங்கன்னு அறிக்கை விட்டுறீங்க. அங்கே வந்துடுறாங்கல்ல, களத்துக்கு வந்துடுறாங்கல்ல, குழந்தை அறிக்கை விட்ட நீங்கள் எப்படி குழந்தைய பேர் வைக்கிறதுக்காக அனுமதி கொடுத்து கூப்பிட்டு வரீங்க? நிர்வாகிகள்கிட்ட பேசிட்டா அவங்க வர சொல்லிட்டாங்கன்னு எப்படி ஒரு குழந்தைய கூட்டிட்டு குடும்பத்தோடு வந்து ஒரு நபர் நிற்கிறாரு? அப்போது அங்கே அவ்வளோ பெரிய கட்டுக்கடங்காத கூட்டம் நெரிச்சுக்கிட்டு தள்ளாடிக்கிட்டு இருக்கும்போது அவங்கள கட்டுப்படுத்த வேண்டியது, நான் இனிமே உங்ககிட்ட தான் வரப்போகிறேன், தெரு தெருவாக வரப்போகிறேன், ரோடு ரோடாக வரப்போகிறேன், மாவட்டந்தோறும் வரப்போகிறேன், ஒவ்வொரு தொகுதிக்கும் வரப்போகிறேன், ஏன்னா நீங்கள் எப்போ வேணால் சந்திக்கலாம், உங்களுக்காகவே நான் அரசியலுக்கு வந்துட்டேன், என்னை இன்னைக்கு மட்டும்தான் பார்க்க முடியும்னு இல்லை, இனி முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வீதியில தான் இருக்க போகிறேன், நீங்கள் இந்த அளவுக்கு முண்டியடிக்க வேணாம், நம்ம பேசுகிற கருத்து போய் சேரணும், நம்ம பேசுகிற அரசியல் ரொம்ப முக்கியம், நாம் ஒரு மாற்றத்தை விரும்புகிற அர மாற்றத்துக்கான அரசியலை முன்வைக்கிறோம். ஆக நீங்கள் ரசிகர் மனப்பான்மையிலிருந்து தொண்டர்களாக மாறணும், தலைவர்களாக மாறணும், பக்குவப்படணும், ஒரு ஒழுக்கத்தோடு இருக்கணும், கட்டுப்பாடோடு இருக்கணும் அப்படின்னு வர ஒவ்வொரு கூட்டத்திலையும் குறைஞ்சது அரை மணி நேரம். ஏன்னா தொண்டர்களை உங்கள் ரசிகர்களை சொல்லி குற்றம் கிடையாது, அவங்க ஒரு கட்சியோட தொண்டர்களாக இருந்து பழக்கப்பட்டவங்க கிடையாது, அந்த ஒழுக்கமோ கட்டுப்பாடோ அதெல்லாம் இல்லை, அவங்க ரசிகர் மனப்பான்மையிலே வராங்க. அப்போ அவங்கள பக்குவப்படுத்தப்பட வேண்டியது உங்களோட கடமை, விஜயோட கடமை. அதை நீங்கள் ஒவ்வொரு கூட்டத்திலையும் அரை மணி நேரமாக வச்சு குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு அவங்கள தொண்டராக மாற்றுற வேலையை செய்யணும். நீங்கள் எழுதி கொடுத்ததை மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் படிச்சுட்டு போயிட்டா அங்கே இருக்கிற கூட்டம் கட்டுக்கடங்காத கூட்டம் அவங்கள கட்டுப்படுத்துறது என்ன, சுய ஒழுக்கம் என்ன, சுய கட்டுப்பாடு என்ன, அதெல்லாம் அவன் எங்கேருந்து இருப்பான்? நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் அப்போ தான் என் மேலே வச்சிருக்கிற உண்மையான மதிப்புனா நீங்கள் இப்படி இருக்கணும்னு அப்படியாவது சில ட்ரிக்ஸை யூஸ் பண்ணியாவது உங்கள் தொண்டர்களை வழிகாட்டலாமே. அதுவும் நேற்று நடந்த விபத்துக்கெல்லாம் முழுக்க முழுக்க விஜயோட மெத்தன போக்கு மட்டுமே காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா காலையில் நாமக்கல்ல எட்டே முக்காக்கு பேச வேண்டிய அவர் கிட்டத்தட்ட எட்டே முக்கா ஒம்பது மணி வரைக்கும் சென்னையிலே இருக்கார். சென்னையிலேருந்தே கிளம்பல. அப்படி என்ன எமர்ஜென்சி? அப்படி என்ன உங்களுக்கு நீங்களே ஒரு டைம் ஃபாலோ பண்ணல, உங்களுக்கே ஒரு ஒழுக்கம் இல்லை. கட்சிக்கு கட்சியில் ஒரு அனுமதி வாங்கியிருக்கோம், நம்மளை பார்க்க கூட்டம் வரும், நாம் ரெண்டு இடங்களில் திட்டமிட்டிருக்கோம், நாம் போகிற பயணத்தில் இவ்வளோ சிக்கல் இருக்குது, எல்லாம் தெரிஞ்ச உங்களுக்கு உங்களால் ஏன் எட்டே முக்காக்கு நான் நாமக்கல்ல இருக்க முடியல? நீங்கள் வேற ஒரு த கமர்ஷியல் ஃப்ளைட்டில் போகிறீங்க, அந்த விமானத்தோட நேரத்துக்கு தான் போகணும், அதுக்கு முன்னாடி எனக்கு ஃப்ளைட் இல்லை அப்படின்லாம் சொல்ல போ சொல்ல முடியாது உங்களால். ஏன்னா நீங்கள் தனி விமானத்தில் பயணிக்கிறீங்க. அதை நம்ம குறை குறையோ கேள்வியோ எழுப்பல. அப்படி இருந்தும் ஏன் உங்களால் குறித்த நேரத்துக்கு நாமக்கலுக்கு போய் சேர முடியல? எட்டே முக்காக்கு பிரச்சாரம் பண்ண வேண்டியவர் ரெண்டரை மணிக்கு தான் நாமக்கல்ல பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறாரு. பன்னெண்டு மணிக்கு நாமக்கல்ல பிரச்சாரத்தை முடிச்சுட்டு பன்னெண்டு மணிக்கு கரூரில் பிரச்சாரத்தை தொடங்க வேண்டியவர் ஏழரை மணிக்கு, இரவு ஏழரை மணிக்கு கரூரில் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறார். அப்போது சாயங்காலம் நேரம் அப்படின்னாலே வேலை வெட்டிக்கு போயிருக்கிற எல்லாரும் கூட்டம் கூடத்தான் செய்யும். இயல்பாக ஒரு எட்டு இங்கே தான் நம்ம ஊருக்கு தான் வந்திருக்காரு, பக்கத்தில் வந்திருக்காரு, நாம் எங்கேயாவது போய் பார்க்க முடியாது, இங்கே போய் பார்த்துட்டு வந்துடுவோன்றதெல்லாம் வேலை முடிஞ்சிருச்சு ஒரு எட்டு போயிட்டு வந்துடுவோம்லாம் போகிறான் போகிறான். இளைஞர்கள் கூட்டம்ன்றதுனால எப்படியாவது கிட்ட போயிடுவோம், எப்படியாவது வண்டி கிட்ட போயிடுவோம், அவரை கிட்ட பார்த்துருவோம், சினிமாலே பார்த்துருந்தோம், ஃபோட்டோவிலே பார்த்துட்டோம், வீடியோவிலே பார்த்துட்டோம், கிட்ட பார்த்துருவோம். நெருங்கி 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 வரான். அவனை கட்டுப்படுத்த வேண்டிய முழு கட்டுப்பாடும் யாரோடது? ஒரு லட்சம் போலீஸ் அங்கே குவிச்சுட்டா கட்டுப்படுத்திட முடியுமா தொண்டர்களை? இல்லை அங்கே கட்டுப்படுத்தி அந்த மாதிரி ஏதாவது நடவடிக்கை எடுத்தால் உடனே எங்களுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு தான் சொல்ல போகிறீங்க. இதில் அற்ப அரசியல் தான் தொடர்ந்து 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 நிகழப்போகுது. ஆனால் கூட்டத்தை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்க வேண்டிய அத்தனை பொறுப்பும் விஜயை மட்டுமே சாரும், அல்லது விஜய் கட்சியினரை மட்டுமே சாரும். இதில் நம்ம அரசு, காவல்துறை இப்படின்னு பொய்யா அவங்க மேலே நம்ம சும்மா காரணத்தை பழி போட்டுட்டு போயிடலாம். விஜய் கட்சிக்காரங்கிற அந்த மனநிலையில் அவங்க கட்சியை காப்பாற்றணுங்கிறதால விஜய் கட்சி அரசியல் பண்ணுறதுல யாருக்கும் எந்த இதுவும் இருக்க போகிறதில்ல. அவர் நீங்கள் என்ன மக்களுக்கான அரசியல் பண்ணுறீங்க, இதை பேச மாட்டீங்க, இதை பேசுங்க, இதுக்கு குரல் கொடுக்க மாட்டீங்க, இதுக்கு குரல் கொடுங்க, கொள்கை தலைவருங்கிறீங்க, அதுக்கு முரண்பாடு செ முரண்பட்ட செயல்பாடு இருக்குது, இப்படித்தான் கேள்வி எழுப்ப போகிறாங்க. விஜய்க்கு அரசியலை விட்டே நீ போயிரு, உன்னையெல்லாம் யார் அரசியலுக்கு வர சொன்னது, நீ எல்லாம் அரசியலுக்கு வரலன்னு யார் எழுதா, இப்படி நீங்கள் அரசியலே பண்ணக்கூடாதுன்னு யாருன்னா சொன்னாங்களா? எல்லாருக்கும் இந்த ஜனநாயக நாட்டில், மக்களாட்சி நடக்கிற நாட்டில் அப்படி தான் நடக்குதுன்னு நம்ம நம்புகிறோம். இந்த இந்திய ஒன்றியத்தில் எல்லாருக்கும் யாருக்கு வேணால் அரசியலுக்கு வர உரிமை இருக்குது, யாருக்கு வேணால் தேர்தலில் போட்டியிடுற, எந்த பதவிக்கு போட்டியிடுற போட்டி வேணாலும் போட்டியிடுற தகுதி இருக்குது, அதாவது உரிமை இருக்குது. அப்படி இருக்கும்போது விஜயை நம்ம யாரும் நீ எதுக்கு அரசியலுக்கு வந்து அரசியலுக்கு வந்தேன்னு கேட்க போகிறதில்ல. வந்த நோக்கத்துக்காக செயல்படு அப்படின்னு தான் கேள்வி கேட்க போகிறோம். தவறு இருந்தால் சுட்டி காட்ட போகிறோம். ஒரு நிர்வாக ரீதியிலான த ஏற்பாடுகளை கூட அந்த விஷயங்களில் கூட உங்களால் உங்களை சரி செஞ்சுக்க முடியல. கூடவே ஆதவர்ஜுனா வேற இருக்காப்புல, அவர் அப்படியே பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் மாதிரி காட்டிப்பாப்புல, எல்லாத்தையும் டேட்டா எடுப்பாப்புல, அனலைஸ் பண்ணுவாப்புல, இங்கே இவ்வளோ ஓட்டு விழுந்திருக்கு, அங்கே இது விழுந்திருக்கு அப்படிம்பாப்புல. ஆனால் அப்பேற்பட்ட அனலிஸ்ட்டு டேட்டா புலி, ப தரவு புலி ஆதவர்ஜுனாவுக்கு விஜய்க்கு இத்தனை ம பிரச்சார கூட்டத்தில் எவ்வளோ கூட்டம் கூடுது, இப்போ எவ்வளோ கூட்டம் கூடும், நம்ம எத்தனை மணிக்கு பிளான் பண்ணோம், எப்போ முடிக்கணும், எதுவும் உங்களால் திட்டமிட முடியலையா? செத்து போயிருக்கிறவன் யார்? யார் குடும்பத்தில் உட்காந்துட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கான்? இப்போ விஜய் பாட்டுக்கு ஏறி போயிட்டாரு, ஃப்ளைட் ஏறி போயிட்டாரு. அவருக்கு அறிக்கை கொடுக்க கூட சம்பவம் நடந்து நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் தேவைப்படுது. ஒரு ட்வீட் போடுறது கூட, அவர் இதயம் நொறுங்கினதை தெரிவிக்க கூட அவருக்கு நாலஞ்சு மணி நேரம் ஆகுது, ஆள் வச்சு தெரிவிக்கிறதுக்கு கூட. யார் வீட்டில் இங்கே உட்கா ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கான்? யார் வீட்டில் ஆம்புலன்ஸில் போய்கிட்டு இருக்கான்? யார் வீட்டில் இன்னைக்கு பிணம் எரியுது? அதுவும் பச்சை பிள்ளைங்க, பிஞ்சு குழந்தைங்க. ஒரு நபர்லாம் பேசுகிறாரு, என் ரெண்டு மகள் செத்து போச்சு, என் மனைவியும் ஹேமலதாங்கிற அவரோட மனைவியும் சாய் லக்ஷனா சாய் ஜீவா அப்படிங்கிற அவங்களோட ரெண்டு மகளும் மூணு பேருமே செத்துட்டாங்க, மரணம் அப்படின்னு கூட்டத்தில் செத்துட்டாங்க அப்படிங்கிறாரு. நமக்கு கேட்க அப்படியே இதயத்தில் ஈட்டி இறக்குன மாதிரி இருக்குது. அந்த மனுஷன் ஏதோ கல் மாதிரி நின்று சொல்கிறாரு, நம்மால் அதை கேட்க முடியல. மூணு பேர் தன் குடும்பத்தையே இழந்துட்டு இது வீதியில் நிற்கிறாரு. அவருக்கு என்ன ஆறுதல்? உடனடியாக உங்ககிட்ட இருந்து வந்த பதில் என்ன? விஜய் கிட்ட இருந்து வந்த பதில் என்ன? அவங்களுக்கு அரசு அறிவிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் தானே நிவாரணம் அறிவிச்சிருக்கணும். இது ஏதோ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம், ஒரு பன்னெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணுவோம், வெயிட் பண்ணிவிட்டு அரசாங்கம் எல்லாம் என்ன நடவடிக்கை எடுக்குது, எப்படி பேசுகிறாங்கன்னு பார்த்துட்டு அவங்க கொடுக்கறத விட நம்ம ரெண்டு மடங்கு கூட கொடுப்போம் அப்படின்னு அறிவித்த மாதிரியே இருக்கு. நம்ம கொடுக்கறதுல குறை சொல்லலை, அவரை கொடுத்ததை வரவேற்கிறோம். உடனடி ஏன் நடவடிக்கை இல்லை? உங்கள் கட்சிக்காரங்க உங்களை விரும்பி பார்க்க வந்தவங்க அரசு சொல்றதுக்கு முன்னாடி நீங்கள் அறிவிச்சிருக்கணும். அரசு பத்து லட்சம் அறிவிச்சிருக்கு, விஜய் இருபது லட்சம் அறிவிச்சிருக்காரு. காயமடைந்தவங்களுக்கு அரசு ஒரு லட்சம், விஜய் ரெண்டு லட்சம். இன்னைக்கு பன்னெண்டு மணி பதினொன்றரை மணிக்கு மேலே தான் அந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இந்த காலதாமதமான அறிவிப்பையும் கூட நம்ம வரவேற்கிறோம். ஆனாலும் கூட இது பத்தாது. நீங்கள் ஏன் களத்துக்கு வரலை? ஆளுங்கட்சி எல்லா நிர்வாகிகளையும் பொறுப்பாளர்களையும் அங்கே மருத்துவமனை அந்த ஃபீல்டில் களத்தில் வந்து பார்த்து பார்த்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. செத்து போனது உங்களுக்காக, நீங்கள் ஏன் வரல இன்னும் களத்துக்கு? உங்கள் கட்சி நிர்வாகிகளுக்கு என்ன உத்தரவு போட்டிருக்கீங்க? யார் வந்து பார்க்க போகிறா? யார் அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்ல போகிறா? நீங்கள் முதல் ஆளாக அந்த குடு பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நீங்கள் நிவாரணத்தை அறிவிச்சுட்டு இந்த மரணம் அடைஞ்ச முப்பத்தொன்பது பேரும் உங்கள் கட்சியோட ஈகியர்கள்னு நீங்கள் அறிவிச்சிருக்கணும். நீங்கள் தனியாக அவங்களுக்கான ஒரு நினைவு ஸ்தூபியை எழுப்பி வருடா வருடம் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் வீர வணக்கம் செலுத்தப்படும் அப்படின்னு ஒரு அறிக்கை உங்ககிட்ட இருந்து வந்திருக்கும். உங்களுக்காக உங்கள் கட்சியோட ஆரம்ப கட்டத்தில் உங்களை தீவிரமாக ஆதரித்து முப்பத்தொன்பது பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க.
உங்கள் கட்சிக்கான ஈகியர்கள். அதை முதல்ல நீங்கள் அங்கீகரிச்சிருக்கணும். அங்கீகரித்து வீர வணக்கம் செலுத்தப்படும், அவங்களுக்கான நிவாரணம் இது, எங்கள் நிர்வாகிகள் துணை நிற்பாங்க, இந்த மாதிரி தவறு இனி ஏற்படாத வண்ணம் பார்ப்போம், கூடுதல் கவனம் செலுத்துவோம், இப்படியான எந்த பொறுப்பு மிக்க வார்த்தையுமே உங்ககிட்ட இருந்து வரலையே. விஜயை முழுக்க இந்த பதிவில் திட்டணும்னு நமக்கு நோக்கம் இல்லை. விஜய் இனிமே இந்த மாதிரியான எந்த ஒரு அசம்பாவிதமும் நிகழ்ந்துடக்கூடாதுங்கிறது தான் நம்மளோட நோக்கம். இளைஞர்கள், மக்கள் இப்படி நெரிசலில் தங்களோட பலி குழந்தைகளை கூட்டு போய் பலி கொடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு முட்டாள்தனமாக அறியாமையில் இருக்காதீங்க. கூட்ட நெரிசலில் அப்படி யாரையும் பார்த்து உங்களுக்கு எந்த பெரிய வரம் கிடைச்சிட போகிறதில்ல, எதுவும் நீங்கள் அப்படியே பிறவி பலனை அடைஞ்சிட போகிறதில்ல. அதனால என்ன நிகழ்ந்துட போகுது? ஒரு நடிகரை நேரில் போய் பார்த்துறதுனால இங்கே என்ன நடந்துட போகுது? தினந்தோறும் டிவிக்கு வர போகிறாங்க, இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம், இந்த தேர்தல் முடியட்டும், உங்கள் தின தினந்தோறும் வீதிக்கு வந்து தான் ஆகணும், பத்திரிகையாளர் சந்திச்சு தான் ஆகணும். வீட்டிலே உட்காந்துட்டு ஒரு அரசியல்வாதி அரசியல் செஞ்சிட முடியாது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இளைஞர்களும் கொஞ்சம் ஆர்வத்தை குறைங்க, தொண்டர்களாக நில்லுங்க, கூடுதல் கட்டுப்பாடோடு இருங்க. ஒரு அரசியல் கட்சிக்கு எ எந்த அளவுக்கு கட்டுப்பாடு வேணும்னு பழைய கட்சிகளை பார்த்தாவது கற்றுக்குங்க. நிறைய நம்ம தமிழ்நாட்டு கட்சிகளில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்க அவங்களோட கட்சி நடவடிக்கை நிர்வாகம் அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்து புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. மீண்டும் ஒரு முறை நம்ம பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கோம். கடூர் கரூரில் ம மரணமடைந்த முப்பத்தொன்பது குடும்பங்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் அனுதாபத்தையும் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்க ArasiyalVengayam. இந்த சம்பவம் இந்த தமிழர்கள் வரலாற்றில், ஏன் எந்த வரலாற்றிலுமே இதுவே இறுதியாக இருக்கணும். இது போன்ற ஒரு சம்பவம் வந்து நிகழவே கூடாது. பொறுப்போடு நடந்துக்குங்க அப்படின்னு தான் நம்ம கேட்க வரோம் எல்லாருமே. நன்றி.